அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, போதைத்தனத்திற்கு போகாமல் எப்படி தடுப்பது, அதை பற்றி பேச போகிறோம். பழைய காணொலியில் போதைத்தனம், அதற்கான காரணங்களும் அதனால் ஏற்படும் பின் விளைவுகளும் அதை பற்றி பேசணும். போதைத்தனத்தில் நிறைய பேர் இது ஒழுக்க குறைபாடு அல்லது விருப்பமில்லாமல் கட்டாய பொருள் பண்பாடு அப்படின்றத பற்றி நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது ஒரு மூளையில் உள்ள ஒரு சிக்கலான வியாதி. அதுக்கு நிறைய காரணங்கள் பழைய காணொலியில் பார்த்துருக்கோம், அதை திரும்ப பாருங்க வேணும்னா. இதை எப்படி வராமல் பார்த்துக்கிறது? அதுக்கு முதல்ல அடிக்ஷன்னா என்ன, அடிமைத்தனம்னா என்ன, இல்லைன்னா போதைனா என்ன? இந்த போதை வர்றதுக்கு மூளையின் வெகுமதி அமைப்பு, ரிவார்ட் சர்க்கியூட்னு ஒன்று பிரெயினில் இருக்குது. நார்மலாக சாப்பிடும்போது, ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி மகிழ்ச்சியான செயல்பாடுல இருக்கும்போது டோப்பமின்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர், நரம்பியற் கடத்தி, அந்த மாதிரி ஒரு கெமிக்கல் பிரெயினில் உற்பத்தி ஆகுது, மூளையில் உற்பத்தி ஆகுது. அது என்ன பண்ணுதுன்னா ஒரு திருப்தி உணர்வை கொடுக்குது. சில மருந்துகள், மது, சூதாட்டம், சில நடத்தை குறைபாடுகள், அதுவும் செயற்கையாக அந்த டோப்பமைன் கெமிக்கலை பிரெயினில் உற்பத்தி பண்ணிடும். இன்னொன்று என்ன பண்ணுன்னா, இந்த செயற்கையான டோப்பமைன் உழுக்கிறதுனால டோப்பமைன் ரிசப்டார்ஸ் அதோட உணர்திறனும் கம்மியாயிரும். ஆனால் அதனால அந்த சேம் லெவல் ஆஃப் எக்ஸைட்மெண்ட், அந்த சேம் கிக் வருன்றாங்க இல்லையா, அதுக்கு ஒவ்வொரு தடவையும் அதிகமாக அதிகமாக சாப்பிட வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த அந்த உணர்திறன், டோப்பமின்ற உணர்திறன் மூளைக்கு கம்மியாகி கம்மியாகி போயிட்டுருக்கும். அதனால தான் அதிகம் அதிகமாக மது அருந்துறது, இல்லைன்னா தவறான நடத்தைகள் இருக்கிறது, அது தேவை வேண்டியிருக்கிறது. அதுக்கு பேர் டாலரன்ஸ்னு பேர். இன்னொன்று என்னென்னா, அந்த இப்போ மது இல்லைன்னா மாது அதெல்லாம் அது கொஞ்சம் விலகணும்னா அதுக்கு வித்ட்ராவல் எஃபெக்ட், அது விலகல். அதனால் அவங்களுக்கு கிரேவிங் வரும். அதை தேடி அவர்கள் செல்லும்போது நடக்கும். இதில் ரெண்டு விதமான காரணிகள் இருக்குது. ஒன்று எது இந்த மாதிரியான செயல்களுக்கு ஊக்குவிக்கிறது, இன்னொன்று எது இதை தடுக்கிறது. இந்த ஊக்குவிக்கிற காரணிகளை கம்மி பண்ணிட்டு அதை தடுக்கிற காரணிகளை அதிகப்படுத்தணும்னா இவங்களை இந்த மாதிரி போதை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு நம்ம பண்ண முடியும்.
சரிங்களா? முக்கியமான இடர் காரணிகள் எது வந்து இந்த மாதிரியான போதை அடிமைத்தனத்திற்கு முக்கியமான காரணிகள் பார்த்தோம்னா, ஒன்று வந்து குடும்ப வரலாறு. குடும்பத்தில் வந்து மது, மாது இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து சின்ன வயசுலேயே வந்து ஒருத்தவங்க வந்து மது இல்லைன்னா இன்னொரு சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து வெளில வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து சின்ன வயசில் இந்த மான பொருட்களை வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறதே நல்லது. மூணாவது வந்து மனநல நிலைமைகள், மனச்சோர்வு, பதட்டம், போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர், இவங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக இதில் வந்து ஆட்கொள்வாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு சிம்டம் வரும்போது இந்த மது, மாது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து ஒரு ரிலீஃபை கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து சின்ன வயசுலேயே வந்து ஒரு பாதகமான அனுபவங்கள், அட்வர்ஸ் சைல்டுஹுட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி போதைகள் வருவதற்கு அதிக காரணம். அவங்கள்ட்ட நான் இதுக்கெல்லாம் எது சொல்ல வரோன்னா, இந்த மாதிரியான இருக்கும்போது இன்னும் நம்ம கவனமாக இருக்கணுன்றக்காக சொல்ல வரோம். இன்னொன்று சமூக சூழல், தவறான சேர்க்கை, தனியாக இருக்கிறது, அவங்கெல்லாம் வந்து போதைப் பொருட்கள், ஆல்கஹால், மது இதெல்லாம் வந்து அடிமைப்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொன்று கடைசியாக வந்து பெற்றோர் மேற்பார்வை, அப்புறம் இந்த பாண்டிங் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து இடர்காரணிகள். இன்னொன்று பாதுகாப்பு காரணிகளை பற்றி பேசுவோம். ஒன்று வந்து வலுவான சமூக ஆதரவு, குடும்பம், நண்பர்கள், நல்ல நண்பர்கள், சமூகத்தோட நல்ல தொடர்புகள், நல்ல வாலண்டரி ஆர்கனைசேஷன், ஏதாவது அந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான நினைவுகள், அது இந்த மாதிரியான காரணிகளே வராமல் இருந்துடும். அப்புறம் வந்து ஈஸியாக கோப்பிங் ஸ்கில்ஸ். எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் சுச்சுவேஷன் வரும், அதுலேருந்து எப்படி நீங்கள் வெளியில் வர்றது, அந்த கோப்பிங் ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ணணும். ஒன்று வந்து அதுக்கு எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறது, அதாவது நல்ல நண்பர்களோட இருக்கிறது. சில நேரங்களில் வந்து சில இடங்கள்ல வந்து மாட்டிக்கிறோம், அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது, அதுக்கு பேர் கோப்பிங் ஸ்கில்ஸ், அதையும் வந்து நீங்கள் டெவலப் பண்ணணும். இன்னொன்று வந்து ஒரு பர்பஸ் ட்ரிவன் லைஃப்.
எதிர்காலத்தில் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இலக்கோட போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்ட மாட்டீங்க. அப்புறம் வந்து நல்லா படிக்கிறது, ஸ்போர்ட்ஸ்னால் நல்லா பண்ணுறது, அந்த மாதிரியான நோக்கங்களோடு இருந்தீங்கன்னாலும் இதை தவிர்க்கலாம். அப்புறம் வந்து நல்ல குடும்ப சூழல். அப்புறம் இந்த மாதிரியான பொருள் பயன்பாடு, மது, மாது இதை பற்றியான உண்மையான அபாயங்களை மக்களுக்கு அறிவுறுத்துதல். இதில் இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இந்த பாதுகாப்பு காரணிகளை அதிகப்படுத்திட்டு அப்புறம் இந்த இடர் காரணிகளை வந்து கம்மி பண்ணிங்கனாவே ஓரளவு இதை வந்து தடுத்துடலாம். தடுப்பு வந்து வீட்டிலேயே தொடங்குது. குடும்பம் வந்து ஒரு முக்கியமான தளத்தை அமைத்து கொடுத்துகிறது. சின்ன வயசுலேயே வந்து டீனேஜ், சின்ன சின்ன டீனேஜ் இயர் இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே வந்து இதை பற்றியான விஷயங்களை சொல்லணும். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் தவறு. அது வந்து மதுபானங்களாக இருக்கலாம், இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் இருக்கலாம், இல்லைன்னா தவறான நடைமுறைகள் இருக்கலாம். எதெல்லாம் வந்து எது தப்பு எது ரைட்டுன்னு சொல்லிக் கொடுக்கணும். இன்னொன்று வந்து உங்கள் குழந்தைங்க அந்த மாதிரியான தவறான நண்பர்கள்ட்டையோ இல்லை தவறான நடத்தைகளில் இருக்கும்போது வந்து நீங்கள் கேட்டு அதை சரி பண்ண வேண்டியிருக்கும் சில நேரம். அதனால் அப்பா அம்மாக்கிட்ட பேசுகிறதுக்கே குழந்தைங்க பயப்படுறது மாதிரியான ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிடக்கூடாது. அவங்க சொல்கிறத கேட்கணும். அவங்கள்ட்ட வந்து பேசுங்க. எப்போவுமே மோஸ்ட் ஆஃப் தம் என்ன பண்ணுவாங்கன்னா, அறிவுரையில் ஆரம்பிச்சிடக்கூடாது. அதனாலே வந்து அவங்க என்னடா ஆரம்பித்த உடனேயே அறிவுரையில் ஆரம்பிச்சிடறாங்க. முதல்ல கேளுங்க. கேட்டுட்டு அவங்கள்ட்டயே கேளுங்க, சரி இதை எப்படி சரி பண்ணலான்ட்டு. அவங்களே ஒரு நல்ல ஐடியா கொடுப்பாங்க. நீங்கள் நம்ம நினைக்கிறத விட நல்ல ஐடியா கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து இதை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லுங்கள். அது வந்து நல்ல எஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து தெளிவான எதிர்பார்ப்புகள் என்னென்னா வந்து இந்த மாதிரியான தவறான பொருட்களை இது பண்ணுறது, தவறான நண்பர்களோடு இருக்கிறது, தவறான பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் வந்து அக்செப்டல் இல்லைன்றதை சொல்லிடணும். சின்ன வயசுலேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிடணும். அது வந்து அவங்களோட மூளைக்குள்ளே போய் தங்கிடும். சில நேரங்களில் விதிகள் மீறப்படும் போது அதை தண்டிக்காமல் அதோட விளைவுகளை சொல்லி திருத்த பாருங்க. அப்புறம் நீங்களே ரோல் மாடலாக இருங்க. நல்ல நடத்தைகள், மதுபானம் அருந்தாமல் இருக்கிறது, ட்ரக்ஸில் இருக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா குழந்தைங்க உங்களை பார்த்து நிறைய கற்றுக்கும். தப்பாக பண்ணீங்கன்னா குழந்தைங்க தவறான வழியில் போவதற்கான சான்சஸ் நிறையா இருக்குது.
அப்புறம் வந்து நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ், இந்த மாதிரி போதைப் பொருட்கள், மது, மாது இல்லாமல் ஜாலியாக இருக்கிறதுக்கு நிறைய இருக்குது. அதில் வந்து அவங்கள ஐக்கியப்படுத்தணும். நிறைய டைம் குழந்தைங்களோட செலவு பண்ணுங்க. அதனால் வந்து அவங்க தவறான நண்பர்கள்ட்ட சேர்றது வந்து கம்மியாக இருக்கும். அடுத்து வந்து குழந்தைங்களோட நண்பர்கள் அவங்க ஆன்லைனில் என்ன பார்க்குறாங்க, அதெல்லாம் ஓரளவு விஜிலண்ட்டாக பார்த்துருங்க. அதுக்காக போலீஸ் மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒன்றும் தெரியாமல் இருந்துடக்கூடாது. நல்ல முயற்சி, நல்ல குணங்கள் இருந்ததுன்னா அதை பாராட்டுங்க. ஒவ்வொரு சமயமும் அவங்க வந்து வெற்றி பெற வேண்டியதில்லை. ஆனால் அந்த முயற்சியை வந்து நீங்கள் பாதுகாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் ரெசிலியன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் எச்சரிக்கை அறிகுறிகள் முன்னமே வந்துருங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அதை வந்து தடுத்துடலாம். ஒன்று வந்து ரகசியத்தன்மை, சீக்ரெட்டிவ்னஸ். யார் அவங்க புது எந்த நண்பர் குழுவில் அவங்க இருக்காங்க, வேலையை பண்ணாமல் இருக்கிறது, அதிகரித்த எரிச்சல், மனநிலை மாற்றங்கள், ஒரு ஒரு உந்துதல் இல்லாமல் இருக்கிறது, நல்ல தூக்க முறை கிடையாது, பசி இல்லைன்னா இடையில் மாற்றங்கள். அப்புறம் வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாங்கன்னா வேலையில் அவ்வளோவா கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது. அப்புறம் வந்து நிறைய பணம் வந்து இந்த மாதிரி தவறான வழிகளில் செலவு பண்ணுறதுனால வந்து பணத்திற்கான அவசியம் அதிகமாக இருக்கிறது. சில நேரங்களில் அவங்க திருட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நீங்கள் முன்னமே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் விஜிலண்ட்டாக இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, empowering the individual, building personal resilience அப்படின்னா தனிநபருக்கு வந்து ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும்போது அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான ரெசிலியன்ஸு இருக்கணும். இன்னொன்று வந்து தவறான நண்பர்கள்ட்ட இருக்கும்போது அதில் நோன்னு சொல்லிட்டு வெளியில் வர தெரியணும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்றது பற்றி பேச போகிறோம். மன அழுத்தம் மற்றும் ஆன்சைட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது நிறைய விஷயங்களால வரலாம். வேலையினால் வரலாம். அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப், ஒரு பொண்ணு வந்து உங்களை இது ரிஜெக்ட் பண்ணுறதுனால வந்துடலாம். ஒரு பையன் உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுனால வந்துடலாம். அந்த சமயத்துல எல்லாம் வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான மன ஆரோக்கியம் உங்களுக்கு தேவை. அதுக்குனால தான் வந்து அந்த ஃபேமிலி இம்பார்ட்டன்ட், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இம்பார்ட்டன்ட், அப்புறம் வந்து கோல்ஸ் இம்பார்ட்டன்ட், வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது இம்பார்ட்டன்ட்.
சில சமயத்தில் மெடிடேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எக்ஸசைஸ் பண்ணுற பழக்கமாக இருந்ததுன்னா வழக்கமான பயிற்சி பண்ணுங்கள், அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் உங்களுக்கு கலை, இசை, எழுதுதல் இதெல்லாம் இருந்ததுன்னா அதையும் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு மைண்ட் டைவர்ட் ஆகும். ஓவர் டைம் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாயிரும், கெட்ட விஷயங்கள் கம்மியாயிரும். அப்புறம் வந்து வெளியில் நேச்சரில் நடந்து போகிறது, ஐயோ அது வந்து ஒரு நல்ல மனநலன் மேம்படுத்துறதுக்கு ரொம்பவும் உந்துதலாக இருக்கும். அப்புறம் வந்து என்னென்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து உண்மையிலே முக்கியமானதுன்றதை சொல்லிக் கொடுங்க. நேர்மையாக இருக்கிறது, அப்புறம் வந்து குடும்பத்தோடு இருக்கிறது, நிறைய கிரியேட்டிவாக பண்ணுறது, படைப்பாற்றல், இல்லைன்னா சேவை பண்ணுறது மக்களுக்கு. இந்த மாதிரியான கோல்ஸ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா தவறான வழியில் போகிறத வந்து தடுக்க முடியும். அப்புறம் வந்து உங்களுக்கு கோல்ஸ் செட் பண்ணுங்க. இந்த டயத்துக்குள்ளே வந்து இவ்வளவு இலக்கில் இருக்கணும், அதுக்காக வந்து நீங்கள் வேலை பார்க்கணும். லாங் டேர்ம் கோல்ஸ், இந்த டயத்துக்குள்ளே வந்து இவ்வளவு இலக்குகளை அடையணும், அதுக்காக ஒர்க் பண்ணுங்க. அந்த மாதிரி இலக்குகளை நிர்ணயித்து வேலை பார்க்கும்போது மற்றதில் கவனம் வந்து உங்களுக்கு கம்மியாயிரும். அடிக்ஷனுக்கு வந்து சான்சஸ் வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமலே போயிடலாம். அப்புறம் வந்து உங்களோட திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். படிப்பில் இருந்ததுன்னா படிப்பில் பண்ணுங்கள், தடகளம் அத்லெட்டிக்ஸில் இருந்ததுன்னா அதில் பண்ணுங்கள், கலைகள் இருந்ததுன்னா பண்ணுங்கள். அதில் நீங்கள் உங்களோட பிரெயின் ஃபோக்கஸாக இருக்கும்போது மற்றதில் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் போகாது. நல்ல ஆரோக்கியமான சமூக தொடர்புகளை வந்து வளர்த்துக் கொள்ளுங்க. நல்ல நண்பர்கள், அந்த நண்பர்களுடைய குணங்களை பாருங்க, அவங்க நல்லா பண்ணுறாங்களான்னு பாருங்க. அந்த மாதிரி அகடமிக் குரூப்ஸ், நல்ல படிப்பு குரூப்பு, விளையாட்டு குழுக்கள், கிளப்புகள், தன்னார்வ தொண்டு, அங்கே வந்து நம்ம ஆதரிக்கலாம், அதில் பங்கு பெறலாம். அப்புறம் வந்து சில நண்பர்கள் உங்களுக்கு தெரியுது, ரொம்ப வேண்டப்பட்ட நண்பர்களாக இருக்கலாம். அவங்க வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுப்பா, வேண்டான்னு சொல்ல தெரியணும். வேண்டாம், எனக்கு இதில் ஆர்வம் இல்லை, ரொம்ப நேரம் உங்களோட தங்கியிருக்க முடியாது, ஏன்னா காலைல எழுந்திரிச்சு எனக்கு வேலைக்கு போகணும், அந்த மாதிரி சொல்ல தெரியணும். Yielding to the peer pressure, உங்கள் நட்பு சர்க்கிள்னால வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதுதான் உங்களோட டவுன்ஃபால். அதுலேருந்து நீங்கள் கீழே கீழே போயிட்டே இருப்பீங்க. அண்ட் சில நேரங்கள் வந்து நோன்னு சொல்ல தெரியணும். அப்புறம் வந்து சில நேரங்களில் நீங்கள் தனிமையாக இருக்க வேண்டியிருக்கும். அந்த சமயத்தில் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது உங்களுக்கு தெரிய வரணும்.
அப்புறம் வந்து மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசுகிறது வந்து சாதாரணமாக்கிருங்க. மனநலம் வந்து உடல் நலம் மாதிரியே அதுவும் ஒரு முக்கியமானது. உங்கள் ஸ்கூலில் வந்து கவுன்சிலர்ஸ், சைக்கியாட்ரிஸ்ட் இல்லை என்ன டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கள். சொல்கிறது வந்து வீக்னஸ்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் அது வந்து ஒரு பலத்தின் அடையாளம் மாதிரி தான் நான் பார்த்துப்பேன். அப்புறம் there is கம்யூனிட்டியோட பொறுப்பும் இதில் நிறையா இருக்குது. பள்ளிகளில் வந்து இந்த மாதிரி மது, போதைப் பொருட்கள் அதெல்லாம் வந்து விற்கிறதுக்கு வந்து தடை வச்சிருக்கணும், விற்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும். அப்புறம் லைஃப் ஸ்கில்ஸ் பயிற்சி, சமூக உணர்ச்சி திறன்கள், இதை எல்லாத்தையும் வளர்க்குறதுக்கு ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப, பள்ளிகள் வந்து மிக முக்கியமான ஆதாரங்கள். அப்புறம் வந்து மனநலத்தால் எஸ்பெஷலி டீனேஜ் இயர்ஸில் வந்து அவங்களுக்கு டிப்ரெஷன், ஆன்சைட்டி எல்லாம் வரலாம். அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஆலோசகர்கள், உளவியலாளர்கள், அப்புறம் வந்து செவிலியர்கள் அதெல்லாம் வந்து இருக்கணும். அப்புறம் சமூகத்தின் பண்பு இருக்குது. ஒன்று வந்து நான் அவைலபிலிட்டி. நான் அவைலபிலிட்டினா வந்து இந்த மாதிரி ஆல்கஹால், புகையிலை இதெல்லாம் வந்து விற்பனையை வந்து தடைப்படுத்தணும் குழந்தைங்களுக்கு. அப்புறம் வந்து முக்கியமான இளைஞர் மையங்கள், யூத் லீக்ஸ், ஆர்ட் கலைத்திறன்கள் ஊக்குவிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து படிப்பை ஊக்குவிக்கிறதுக்கு, அந்த மாதிரியான மையங்களை வந்து சமூகம் வந்து நிறுவி வைக்கணும். அதனால் வந்து குழந்தைங்க வந்து அங்கே போகும், இல்லாமல் வந்து இந்த மது இல்லைன்னா அது போதைப் பொருட்களை இது பயன்படுத்தாமல். அடுத்து வந்து ஷேம்னஸ் இருக்கும். ஒன்ஸ் உள்ளே போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதை யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து என்ன நினச்சுவாங்களோ அப்படின்ட்டு. அந்த வெட்கப்படுறதுனால என்ன ஆகும்னா வந்து அதுலேருந்து வெளியே வராமல் அதை மேலும் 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 பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ரொம்ப உள்ளே போயிட்டீங்கன்னா வந்து திருப்பி கொண்டு வந்துடலாம், இன்னும் கஷ்டம். அப்புறம் வந்து ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ், டாக்டர்ஸு, முன்னாடி போகிறவங்க, அதுக்கு முதல்ல போய் முதல் உதவி பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் ப்ராப்பர் ட்ரைனிங் பண்ணி வச்சுருக்கணும். ப்ராப்பர் ட்ரைனிங் இருந்ததுன்னா நிறையா டெத்ஸை வந்து, நிறையா மரணங்களை வந்து நம்ம தடுக்கலாம். அப்புறம் வந்து பப்ளிக் பாலிசி. பப்ளிக் பாலிசினா வந்து இந்த சிகிச்சை தடுப்புக்கு வந்து முறையான நிதி நிலைமை கொடுக்கணும். அப்புறம் வந்து சில மெடிசின் இருக்குது, நலாக்சோன். நலாக்சோன் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மயக்க மருந்து நிறையா சாப்பிட்டீங்கன்னா, அதை சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களை வந்து ப்ரீத் பண்ண வைக்கும். அப்புறம் அதை எப்படி இது பண்ணுறது, அதுக்கான சிகிச்சைக்கான மருந்து மாத்திரைகளும் இருக்கணும். அடுத்து வந்து இந்த போதை மருந்தை கட்டுப்படுத்துறதுக்கு பாலிசி வச்சு அதை வந்து கட்டுப்படுத்தணும். கடைசியாக என்ன சொல்ல வரேன்னா, இந்த அடிமைத்தனம், போதைத்தன்மையத்தை வந்து எப்படி தடுக்கிறதுன்னா வந்து ஒரு ஆக்ட்னால மாத்திரமே அதை தடுக்க முடியாது. இதுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளான கோப்பிங் மெக்கானிசம் உள்ள மக்களை உருவாக்குறது, வலுவான குடும்பங்கள், ஆதரவான சமூகங்கள், இதெல்லாம் பண்ணிங்கன்னா வந்து குழந்தைங்களோ இல்லை இளம் வயதினரோ போதைக்கு அடிமைப்படாமல் நம்ம பாதுகாக்க முடியும். அப்படியே பட்டவங்களையும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நமக்கு கவர்மெண்ட் பாலிசிஸ், சமுதாய அமைப்பு இதெல்லாம் பண்ணியிருந்தோன்னா அது நல்லா தடுக்க முடியும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. மற்றும் அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.